மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. விஜய் தலைமையில ஒரு செயல் வீரர் கூட்டம் நடந்துச்சு. நம்ம கடந்த வீடியோல நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தோம். அதுல வந்து அந்த செயல் வீரர் கூட்டத்துல மிக முக்கியமாக விஜயனுடைய பேச்சு தான் இன்னைக்கு வந்து எல்லாரும் அதை நிறைய டீகோட் பண்றாங்க, நிறைய விஷயங்கள் வந்து பேசுறாங்க. அவர் அந்த மீண்டும் அந்த ஆணவத்தினுடைய உச்சத்திலே பேசியிருக்காரா, அல்லது பயந்து நடுங்கி பேசியிருக்காரா, இல்லைன்னா வந்து டெல்லியில சிபிஐ அதிகாரிகள் 2 முறை கூப்பிட்டு வச்சு கும்மு கும்முன்னு குத்துனதனுடைய வெளிப்பாடாக அந்த பேச்சு அமைந்திருக்கா? தான் யாருமே வரல, நம்ம கூட்டணி கதவை திறந்து வச்சிருக்கோம், ஆனா ஒரு பையன் கூட நம்ம கிட்ட வரமாட்டேங்கிறான்னு விரக்தின்னு விளிம்புல பேசியிருக்காரா? உண்மையிலேயே இந்த வெற்றி நமக்கு கிடைச்சிரும்னு நம்புறாரா, அல்லது அந்த நம்பிக்கை அவருக்கு பொய்த்து போய்விட்டதா? உண்மையை இப்பதான் உணர தொடங்கி இருக்கிறாரா விஜய்? கள நிலவரம் என்னன்றது இப்பதான் அவருக்கு லைட்டா தெரிய ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் உங்க முன்னாடி இருக்கு, ஏன் முன்னாடியே இருக்கு. அந்த பேச்சினுடைய பேச்சை நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, நானும் பார்த்தேன். ஒரு முறைக்கு பல முறை நான் அந்த பேச்சை பார்த்தேன். அவர் என்ன பேசினாருன்றதை நம்ம திருப்பி திருப்பி கேட்டோம். ஏன் திருப்பி திருப்பி கேட்டோம்னா, அந்த பழைய ஆணவத்தை காணோம். இந்த ஆணவம்ன்றது எதை சொல்றேன்னா, ஒரு பெரிய ஒரு அகங்காரம் ஒண்ணு இருக்கும் தெரியுமா, மண்டைக்கு மேல பெருசா ஏதோ சாதிச்ச மாதிரி முதலமைச்சராகவே ஃபீல் பண்ணின்னு ஒரு மாதிரி வந்து உச்சஸ்தானத்துல பயங்கரமா கத்துவார்ல, மைக்கு அந்த மைக்கோட அந்த டெசிபிள் உடஞ்சிரும், காதெல்லாம் கிழிஞ்சிரும்ல, அந்த மாதிரி எல்லா மேடைகளையும் கத்தி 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 பொய்யம், அதாவது என்னன்னா பொய்ய உண்மை மாதிரி ஆக்குவதற்கு முயற்சி எடுத்து அசிங்கப்பட்டதனுடைய வெளிப்பாடு ஒண்ணு இருக்கும்ல. ஏன்னா இவ்வளவு நம்ம சத்தம் போட்டு நம்மள ஒரு பைய கூட திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான்னு ஒரு இருக்கும்ல, அந்த மாதிரி இவ்வளவு நம்ம கூப்பாடு போட்டு கூட நம்ம கிட்ட ஒருத்தன் கூட வரமாட்டேங்கிறானே, ஒரு கட்சி கூட நம்ம கிட்ட வந்து நான் வரேன் உங்களோடன்னு சொல்லி வரவே இல்லையே. ஏன்னா இப்ப அவரோட எந்த கட்சி இருக்கு? ஏதாவது ஒரு கட்சி பேர் சொல்லுங்க. யாருமே இல்லை, தனியா நிக்கிறாரு. முதல்ல 234 தொகுதிக்கு இவர்கிட்ட வேட்பாளர் இருக்காங்கன்னே தெரியல. நேற்று அந்த அந்த செயல் வீரர்கள் கூட்டத்தினுடைய வெளிப்பாடாக அவர் பேசுன விஷயத்துல ரொம்ப முக்கியமா சொன்னது, பயமா எனக்கா, எல்லாம் நான் பயப்படுற ஆளா நானு அப்படின்னு சொன்னவரோட முகத்தை வந்து நீங்க, இப்ப நான் தம்ப்நெயில்ல வச்சிருக்கேன்ல சில மூஞ்சி, இதெல்லாம் அந்த ஸ்டேஜில் இருந்த மூஞ்சி. அப்புறம் அவருடைய பல நேரங்கள்ல அவர் கையை கட்டிக்கிட்டு கொடநாடு வாசல்ல இருந்த முகம்லாம் இருக்கு. இந்த மூஞ்ச ஒரு 3 நிமிஷம் குறு குருன்னு பாருங்களேன், வடிவேலு பாணியில ஒரு 3 நிமிஷம் குறு குருன்னு பாத்தீங்கன்னா இந்த மூஞ்சில பயம் தெரியுதா உங்களுக்கு? நிஜமாவே பயம் தெரியுதா இல்லையா? வீரம் தான் இருக்கா? வேகம் இருக்கா? பார்த்தா தெரியுது இல்ல? என்ன விட்டுருங்க, என் மூஞ்ச பார்த்தா உங்களுக்கு என்ன வரும்னு எனக்கு தெரியாது. ஆனா நம்ம வந்து ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்றோம், விஜய் அரசியல்வாதியாக மாறுவதற்கான அடிப்படை தகுதியே இல்லாம மீண்டும் மீண்டும் தன்னை சுத்தி இருக்கிற சில்வண்டுகளை நம்பி நாசம் போயிட்டு இருக்காருன்னு மட்டும் நல்லா தெரியுது. அந்த மூஞ்ச பாருங்களேன், 3 நிமிஷம் உத்து பாத்தீங்கன்னா தெரியும். இது வந்து இந்த வடிவேல் ஒரு படத்துல சொல்ற மாதிரிதான், ஏப்பா இது குழந்தைங்களுக்கு பிடிச்ச மூஞ்சிப்பா, இது இது பிஞ்சு மூஞ்சியா, இது இதெல்லாம் ரஃப் எல்லாம் வந்து நீ வந்து ரக்குடு மூஞ்செல்லாம் காட்ட முடியாதுப்பா, உன்னையெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்கப்பா, நீ ரவுடின்னு சொன்னா கூட நம்ப மாட்டாங்க, சொன்னாலும் கேட்காம வண்டியில ஏறி போய் இன்னும் ஒரு அடி பட்டா சேகர் செத்துருவான்னு வரல வடிவேலு, யாரா சேகர்னா அது நான் தான் வரல. அந்த மாதிரிதான் ரவுடின்ற மாதிரி ஒரு அரசியல்வாதின்னு ஃபார்ம் ஆயிட்டாரு. 2 வருஷம் ஆகி போச்சு அரசியல்வாதியா ஃபார்ம் ஆகி. இன்னும் அவர் அடிச்சீங்கன்னா தாங்க மாட்டார். ஏன்னா இப்போ அவர் வந்து திமுகவை வந்து தீய சக்தி திமுகன்னு சொல்லி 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 மக்கள்கிட்ட இவர் ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி காமிச்சாரு. எப்படினாலும் அதிமுகவோட நம்ம ஏதாவது போயிடுவோமா, இல்ல நம்ம அதிமுக எடுத்துக்குமா, என்ன கன்றாவி கண்டாருன்னு தெரியல. இப்ப அதிமுகவை ஊழல் கட்சின்றார், ஊழல் சக்தின்றார். அப்படி சொல்ற தகுதி வந்து விஜய்க்கு இருக்கா? யோசிச்சு பாருங்க. விஜய் இப்ப நம்ம வந்து ஒருத்தரை சொல்றோம் அப்படின்னா அந்த தகுதி நமக்கு இருக்கணும். அப்பதான் நம்ம இன்னொருத்தரை குறை சொல்ல முடியும், இல்லது இன்னொருத்தர் மீது குறைகளை சுட்டி காட்ட முடியும். குறை சொல்றது வேற, குறைய சுட்டி காட்டுறது வேற. இப்ப விஜய் வந்து செய்கிறதெல்லாம் தப்புன்னு நம்ம சுட்டி காட்டுறோம். சுட்டி காட்டுற இடத்துல நம்ம இருக்கோம். நமக்கு ஒரு அடையாளம் பத்திரிகையாளர்னு ஒரு அடையாளம் இருக்கு. அந்த அடையாளத்தின் அடிப்படையில அப்பா நீ செய்யறதெல்லாம் தப்புப்பா, இதை கொஞ்சம் நீ மாத்திக்கோ, மக்கள்கிட்ட போனீங்கன்னா நேர்மையா பேசு, பொய் சொல்லாத, கலையதார்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதை அவங்க புரிஞ்சுக்கிறா இல்ல, புரிஞ்சுக்காதான் அங்கங்க செருப்படி வாங்குறாருன்னு வச்சுக்கேன். இப்போ அவருக்கு கரூர்ல 41 மரணங்கள் நடந்த உடனே முதல் முதல்ல ஓடோடு வந்து குரல் கொடுத்தது வந்து எடப்பாடி. அசம்பிளிலேயே குரல் கொடுத்தாரு. அசம்பிளியில தாவேகாவே கிடையாது, இன்னும் அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாவே மாறல. அசம்பிளியில தாவேகான்ற பேரை அங்க பதிவு பண்ண வச்சார். வரலாற்றுல பதிவாயிருக்குது, காலத்துக்கும் அந்த பேர் இருக்கும். இந்த கட்சி இருக்குதோ அழிஞ்சு போதோ கலைஞ்சு போதோ காணாம போனாலும் அன்றைக்கு நடந்த விவாதத்துல யார் யாரெல்லாம் குறிப்பிட்டு விஜய், நடிகர் விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு தவெக, இதோட தேர்தல் பரப்புரை, இதோட பரப்புரைக்கு போன இடத்துல 41 பேர் செத்து போயிட்டாங்க, இதற்கு விஜய் தான் காரணம்னு நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், ஆனால் காவல்துறை தான் காரணம், திமுக அரசு தான் காரணம்னு பேசுனது எடப்பாடி. அதிமுக எதிர்கட்சியா இருக்கிறதுனால ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக மீது இந்த குறையெல்லாம் சொல்லுச்சு. அப்படி முட்டு கொடுத்த எடப்பாடிய அந்த கட்சிய இன்னைக்கு நீ ஊழல் கட்சின்னு சொன்னீங்கன்னா, ஊழல் சக்தின்னு சொன்னீங்கன்னா அவங்க சும்மா இருப்பாங்களா? எடப்பாடியே பொங்கிட்டார், ஒரு அடிமை அப்படின்னு சொன்னோன்னே அவரே பொங்கிட்டார். நாங்கெல்லாம் இந்த காலத்துல அடிமை கிடையாது, நீ கை கட்டி போய் கொடநாடு வாசல் நின்னியே அந்த படத்தோட தலைப்பை சொல்லட்டுமா, நீ போய் ஏன் நின்னேன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. பரவாயில்லையே, வீரம் மிகுந்த எடப்பாடி வேற கேள்வி எல்லாம் கேட்டாருன்னு தோணுது அவங்களுக்கு. உண்மைதாங்க. அவர் சொல்ல வந்த சாராம்சம் என்ன சொல்லியிருக்காரு? ஊழல் பத்தி நீ பேசலாமா? உன் படத்தோட டிக்கெட்டு 200 ரூபா விற்கிற டிக்கெட்டை நீ வந்து 2000 3000ன்னு வந்து கொள்ளடிக்கிறியா, அந்த காசு வாங்கி சுகபோக வாழ்க்கை வாழறியா, நீ ஊழலை பத்தி பேசலாமான்னு கேட்கிறாரு. இது பல முறை நம்மளும் சொல்லிட்டோம்.
எல்லாரும் முட்டு கொடுக்குறாங்க. ஐயோ அவர் எப்படியா காரணம், அவர் நடிகரையா, சம்பளம் வாங்குறாரு, போயிடுறாரு, தயாரிப்பாளரோட வேலை அது, டிஸ்ட்ரிபியூட்டரோட வேலை அது, அது வந்து வாங்கி தியேட்டருக்காரனோட வேலை, அவன் ஏமாத்துறான், அதுக்கு விஜய் என்னையா பாவம் பண்ணுவாருன்னு ஒரு முட்டு கொடுக்குறாங்க. பின்வாசல் வழியா ஒரு முட்டு கொடுக்கறது தெரியாத ஒரு முட்டு கொடுக்கறது இருக்குல்ல, அதுதான். 200 கோடி ரூபா சும்மா கொடுக்க மாட்டானுங்க. இப்படி எல்லாம் கொள்ளடிச்சாதான் அவர் 200 கோடி கொடுக்க முடியும். உண்மையிலே அந்த 200 கோடி வாங்குறாரு இல்லையான்னு ரெண்டாவது விஷயம். அதைத்தான் அதிமுக கேள்வி கேட்டிருக்கு. உன் மூஞ்ச நீ பாத்திருக்கியா கண்ணாடியிலன்றது தான் அர்த்தம். அது முதல்ல உன் மூஞ்ச பாரு கண்ணாடியில, அப்புறம் அடுத்த மூஞ்ச பத்தி குறை சொல்லு. நீயே பெரிய ஊழல்வாதி. இதோட இன்னொன்னு ஹைலைட் சொல்லியிருக்காங்க, நீ இந்த டிக்கெட்லயே இவ்வளவு ஊழல் பண்ணிட்டு இருக்க, இந்த லட்சணத்துல ஊழல் பத்தி பேசுற. சரி, அதிமுக ஊழல் கட்சி அப்படி ஊழல் சக்தின்றல்ல, அந்த அதிமுகல குற்றம் சாட்டப்பட்டு அதிமுக ரொம்ப பல காலம் நீடிச்சு அங்க இருந்து அங்க இருந்து இப்ப பேத்துக்கிட்டு வந்து உன் கட்சியில சேர்ந்திருக்காரு செங்கோட்டையன். அவர் இந்த பக்கம் உட்கார வச்சிருந்தானே ஊழல் கட்சின்னு பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கான்னு கேக்குறாங்க. கரெக்டான கேள்வியா இல்லையா? கரெக்டான கேள்வி. செங்கோட்டையனை நீ வந்து எந்த அடிப்படையில் சேர்த்தீங்க? உன் கட்சியில சேர்ந்தாருன்னா வாஷிங் மிஷின்ல போட்டு வெளுத்துருவியா? வெள்ளாவில வெளுத்துருவியா? வெள்ளையாயிட்டாரா அவரு? பரிசுத்தமாயிட்டாரா? இப்ப இவர் பிஜேபியில போறவங்களாம் அப்படிதான் வரும். பிஜேபியில அஜித்குமார் வந்து சேருவதற்கு முன்னாடி அஜித்குமார் மீது 1000 கோடி ஊழல் சொன்னாங்க. மிக மோசமானவர், மக்கள் பணத்தெல்லாம் கொள்ளையடிச்சாருனாங்க. அவர் போய் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு. உடனே அவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்துட்டாங்க, பெரிய பொறுப்பு கொடுத்துட்டாங்க. எப்படா அப்படின்னா அவர் பாஜகங்கிற வாஷிங் மிஷின்ல போட்டு வெளுத்துட்டாங்க, வெள்ளாவில வெளுத்துட்டாங்க. அதே மாதிரி நம்ம டிடிவி தினகரன் லஞ்சம் கொடுத்த வழக்கு இருக்கு, ரெட்டலைக்கு கொடுத்த வழக்கு இருக்கு, அந்நிய செலாவணி வழக்கு இருக்கு, வெளிநாட்டுல இருந்து 1.5 கோடி டாலர் வாங்கின வழக்கு இருக்கு, ஏகப்பட்ட வழக்கு இருந்தாலும் இது எல்லாத்தையும் பாஜக ஆதரவு கொடுத்த உடனே அது அப்படியே வந்து வெளுத்துருவாரு, வெள்ளையாயிருவார், அவர் பரிசுத்தமாயிருவார் டிடிவி தினகரன். இது மாதிரி தான் பாஜகவோடு அணி சேர்க்கிற எல்லாருக்கும் எப்படி ஒரு பதில் இருக்கோ அதே மாதிரி இப்ப விஜயோட எடப்பாடி சேர்ந்த மாதிரி எடப்பாடி சேர்ந்த உடனே இப்ப கூப்பா கிருஷ்ணன் போயிருக்காருன்னா இவங்கெல்லாம் அப்படி யோகி சிகாமணிகளா? அவங்க மேலாம் வழக்கே கிடையாது. அவங்க எல்லாம் வந்து லஞ்சம் வாங்காதவங்களா, ஊழல் பண்ணாதவங்களா, நேர்மையாளர்களா? இல்ல விஜய் கூடவே இருக்காரு ஆதவ், அது எந்த வகையாரா? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா அது என்ன வகையாரான்னு? அந்த வகையாரா தினக்கூலி அடிப்படையில டெய்லி வந்து ஒரு 500 ரூபா 300 ரூபாய்க்கு வேலை செய்யறான் இல்லையா, தினக்கூலி டெய்லி வேஜஸ். இவங்களுடைய வயிற்றுல அடிச்சு அவனுக்கு ஆசை வார்த்தை கூறி உனக்கு லட்சம் கிடைக்கும், உனக்கு கோடி கிடைக்கும், என் டிக்கெட் வாங்கினா சுரண்டல் லாட்டரி சுரண்டி பாரு, நம்பர் வந்தா உனக்கு லட்சம், நம்பர் வந்தா கோடி அப்படின்னு அவனுக்கு ஆசையை தூண்டி தூண்டி அவன்கிட்ட இருந்து கோடி கோடியாய் கொள்ளையடித்த மார்டின் குடும்பத்தினுடைய ஒரு துண்டு தான் ஆதவ். அங்கேயே ஏமாத்து வேலை, அமாவாசை அங்கேயே ஏமாத்தி மோசடி பண்ணி அவன் பொண்ணை கரெக்ட் பண்ணி ஜிம் ட்ரைனர்னா ட்ரைனர் வேலையை தான் பார்க்கணும். பெரிய பணக்கார பொண்ணு வந்ததுன்னா அது பின்னாடி நைஸா அதை ஏமாத்தி கல்யாணம் பண்ண மோசடி பெருவழி தான் ஆதவ். இவனை பத்தி நான் இன்னொரு வீடியோ தனியா போடுறேன், இதனால இதுல நம்ம ரொம்ப பேச வேண்டாம். அவனுக்கு ஒரு தனி ட்ராக் இருக்கு.
அப்ப அந்த மாதிரியான மோசடி பேர் வழிய, ஊழல் பேர் வழிய, லாட்டரி காசு வச்சுக்கிட்டு அடுத்தவங்க காசை கொள்ளடிச்சு மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க பக்கத்துல வச்சுக்கிட்டு நீ ஊழல் பத்தி பேசலாமா? இந்த மூஞ்சிக்கு பயம் தெரியுதான்னு கேக்குறீங்களே. ஊழல் மூஞ்சி உன் மூஞ்சி தெரியலையா? நீ என்னைக்கு கண்ணாடியில பாத்திருக்க? விஜய் என்னைக்கு கண்ணாடியில பாக்குறாரா ஒரு மூஞ்சி? எல்லாரும் நான் நடிகர் மூஞ்சிப்பா, உலகமே தெரிஞ்ச ஒரு ரைட்டு. நடிகரா இருந்துட்டா நடிகரா இருக்கிற எல்லாருமே கரெக்டா இருக்காங்கன்னு எந்த விதத்துல ஏத்துக்க முடியும்? ஆனால் சரியா இருக்கிறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. அவங்களுக்கு தெரியும் நம்முடைய லிமிட் என்ன, அந்த லிமிட்டுக்குள்ளதான் நம்ம இருக்கணும். மக்களை மகிழ்விப்பது மட்டும்தான் நம்ம வேலை. மக்களை அரசாளுகிற வேலை நம்மளுக்கு இல்லை, அதற்கான வேலைக்கு நம்ம வரல. ஆனால் அதே மக்கள் அந்த அதிகாரத்தை கொடுத்தாலும் எந்த தப்பும் கிடையாது. ஆனா மக்கள் தான் கொடுக்கணும். கொடுப்பாங்களா விஜய்க்குன்னா நிச்சயமா கிடையாது. ஏன்னா அதற்கான எந்த தகுதியுமே அவர்கிட்ட இல்லை. ஒருத்த பைசா காசை நான் தொடமாட்டேன், ஊழல் பணம் எனக்கு தேவையில்லை, ஊழலே செய்ய மாட்டேன். யாரா சொன்னது? விஜய் தான் சொன்னார். ஒரு படத்துல கவுண்டமணி சொல்லுவார், கவுண்டமணி ஒருத்தரும் சொல்லுவார், அண்ணே நாதஸ் திருந்திட்டானே, கரகாட்டக்காரன் வாழைப்பழி காமெடி தான், அண்ணே நாதஸ் திருந்திட்டானே. அப்படியா? யாரா சொன்னது? நாதஸே சொன்னானே. ஓ, ஏன்னா வாழைப்பழம் வாங்க கொடுப்பாரு காசு, ஒன்னை தின்னுட்டு ஒண்ணு கொண்டு வந்து அதான் இதுன்னு சொல்லுவார் இல்லையா? அது உலகம் போட்டிருக்கிற காமெடி அது. அந்த மாதிரி விஜய் மூஞ்ச கண்ணாடியில பார்க்கணும் ஒரு வாட்டி. ஊழல் பணத்தை தொடவே மாட்டாராம். அப்ப இப்ப வாழற வாழ்க்கையில என்ன உழைச்சி சம்பாரிச்ச காசா? சம்பளம் என்பது உங்களுக்கு உழைப்பு கிடைக்கிற காசு. நீங்க நடிக்கிறதுக்கு ஒரு சம்பளம் கொடுக்குறாங்கன்னா ஓகே, அதை முறையா வரி கட்டுறீங்களா, முறையா அரசுக்கு அதெல்லாம் செய்றீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கறாங்கல்ல. இதுக்கு எங்கேயும் பதில் இல்லையே. ஏன்னா நீங்க எல்லாத்துலயும் ஊழல் பண்ணிக்கிங்க, உங்க மேல வழக்கு இருக்கு, வாங்கின சம்பளத்தை மறைச்சிருக்கீங்கன்னு ஒரு வழக்கு இருக்கு. புலி படத்துல சம்பளம், அது புலின்றது வெளிப்படையா தெரிஞ்சது. நீ எத்தனையோ படங்கள் அந்த மாதிரி வெளிநாட்டு மோகங்கள்ல உங்களுக்கு ரொம்ப தலைச்சிருக்கீங்கன்னு வெளிநாட்டு காரு வாங்குறீங்க, அதுக்கான முறையான அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி கூட செலுத்தாம அதை எனக்கு வந்து விலக்கு கொடுங்கன்னு போய் கேக்குறீங்க. எதை கஷ்டப்படுறவங்க கேட்கறாங்க, அதுல அர்த்தம் இருக்கு. உனக்கு என்ன கேடு காலம், நீ தான் கோடி கோடியா சம்பளம் வாங்குறியேன்னு மத்தவங்க கேட்பாங்க, நம்ம கேட்கறது இல்லை, மத்தவங்க கேட்பாங்க. நம்ம அந்த மாதிரி எல்லாம் தாழ்ந்தாந்தெல்லாம் பேச மாட்டோம். அப்படி கேட்கிற கேள்விகளும் வழக்கா போயிருக்கு. இப்ப விஜய் மீது வழக்கே இல்லையா? ஏகப்பட்ட வழக்கு இருக்கு. இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக கொலை பழி, நெரிசல் மரண வழக்கு அவரை வந்து விட்னஸ்ல இருந்து சஸ்பெக்டா மாத்துற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி இருக்கு. நம்ம ஏற்கனவே சம்பந்தமா நிறைய பேசியிருக்கோம். நீங்க இந்த செயல் வீரர் கூட்டத்துக்கு முன்னாடி விஜயனுடைய பேச்சை கவனித்த பலருக்கும் தெரியும், விஜய்க்குள்ள ஒரு மாற்றம் வந்திருக்கு, விஜய்க்குள்ள ஒரு பயம் ஒளிஞ்சிருக்கு, விஜய்க்குள்ள ஒரு தயக்கம் இருக்கு, ஒரு தடுமாற்றம் வந்திருக்கு, பேச்சில சுரத்து இல்ல, முகத்துல வந்து நடிப்பு இருக்கு. முகத்துல வந்து எப்பவுமே நடிப்பாரு, இப்ப கூடுதலா நடிக்கிறாரு. முகத்தை ரொம்ப ஃப்ரீயா வச்சுக்கிற மாதிரி ட்ரை பண்றாரு. ஆனா உண்மை ரொம்ப நேரம் நிக்காது இல்ல. நீங்க வந்து போட்டோ எடுக்கிறதெல்லாம் நிப்பாங்க சில பேர்லாம். அப்போ சில பேர் வந்து போட்டோக்கு லேட் ஆச்சுனாப்பா சீக்கிரம் எடுப்பா அப்படின்வாங்க. ஏன்னா வயிற்ற தம் கட்டி நின்றுட்டு இருப்பான். அவன் எடுத்துட்டானா டக்குன்னு வயிற்றை ரிலீஸ் பண்ணி விடலாம்ல, அதுக்காக அந்த மாதிரி நிப்பாங்க. அந்த மாதிரி மூஞ்ச வந்து ரொம்ப இயல்பா வச்சுக்கிறதுக்காக ட்ரை பண்றாரு விஜய், முடியல. அந்த முகத்தினுடைய வெளிப்பாடு வெளிச்சத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுது. பேசுற பேச்சிலையும் உருப்படியாக அரசியலை கத்துக்கொள்வது எப்படி, அரசியலுக்குள்ள என்ன பணி நீங்க செய்யணும், இருக்கிற இன்னும் 40-50 நாள்ல இல்ல 60 நாள்ல மக்கள் பணி எப்படி ஆற்றணும், நீங்க மக்கள்கிட்ட எப்படி போய் வந்து நீங்க நம்முடைய கட்சியை போய் சொல்லணும் நீங்க அப்படின்னு சொல்வதற்கு பயிற்சி கொடுப்பதற்கு விஜயால் முடியவில்லை. விஜய்க்கு தெரியல, சொல்ல துப்பு இல்லை. மறுபடியும் திமுகவை திட்டுவதும் இப்ப அடிஷ்னலா அதிமுகவை திட்டுவதும் மட்டும்தான் செஞ்சிருக்காரு. அதிமுக திமுகவை திட்டிட்டா ஓட்டு பூராவும் விஜய்க்கு விழுந்துரும்னு எந்த முட்டாப்பைய சொல்லி கொடுத்தான்னு தெரியல. ஆழ் மனசுல சொல்லி கொடுத்துருக்கான் போய், நீ முதல்வர் ஆயிட்ட, நீ இது இப்படியே மெயின்டைன் பண்ணு, நட்சத்திர ஹோட்டல் 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் நீ கூட்டம் நடத்தணும், பொது வெளியில மக்கள் இருக்கிற இடத்துக்கு போயிட்டீங்கன்னா உனக்கு அலர்ஜி ஆயிடும், உன்னுடைய இது போயிடும், பவர் போயிடும், உன் மூஞ்சி அடிக்கடி காமிச்சிங்கன்னா மக்கள் மறந்துடுவாங்க, என்னைக்காவது ஒரு நாளைக்கு வெளியில காட்டு, அப்பதான் கூட்டம் தெரிச்சு வரும், பாத்தியா மக்கள் கூட்டத்தை பார்க்கலாம் சொல்லலாம்னு ஆழ் மனசுல எவனோ சொல்லி கொடுத்துருக்கான். அதனால இந்த கன்றாவி பிடிச்ச கேரக்டர்கள் என்ன பண்றாங்கன்னா, விஜய் எப்ப வந்தாலும் அவர் பெரிய கூட்டம் திரள்ற மாதிரி ஒரு மாயை ஏற்படுத்துறாங்க. 10 முறை போட்டோம் விஜய், 11வது முறை கூட்டம் குறைஞ்சிரும். நீங்க அடிப்படையில ஒருத்தரை உங்க ஊருக்கு வராருன்னா எப்பவோ ஒரு முறை வந்தால் அவரை பார்ப்பதற்கு எல்லாரும் ஆசைப்படுவாங்க. அவரே மாசத்துக்கு 2 முறை வந்தாருன்னா ஒரு கூட்டம் இருக்கும், 2 நாளைக்கு ஒரு முறை வந்தாருன்னா கூட்டமே இருக்காது, அவர் மட்டும் தனியா நடந்து போயிட்டு இருப்பார். இதையெல்லாம் எல்லா இடங்களிலும் நம்ம வந்து பார்க்க முடியும். இப்ப சொல்லுவாங்க, முதல்வர் வந்து போறாரு, எடப்பாடி எல்லாம் போறாரு, கூட்டம் வருது அப்படின்னா அந்த ஊர் மக்கள் அவங்கள அரசியல்வாதியாக ஏத்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு அதிகாரங்களை கொடுத்துருக்குறாங்க. அந்த அதிகாரங்கள்ல அவங்க மக்கள்கிட்ட வந்து வேலை பார்த்திருக்கிறதை மக்கள் பார்த்ததுனால அவர்களுக்கு ஒரு கூட்டம் வருது. பிரியாணி கொடுக்குறாங்க, குவார்டர் கொடுக்குறாங்க, அது கொடுக்குறாங்க, இது கொடுக்குறாங்க அப்படின்னு பேசுறது இருக்குல்ல, இது எல்லா கட்சியிலும் இருக்கிறது. இப்ப விஜய் காசே கொடுக்காம அவர் தன்னெழுச்சியா வருகிற கூட்டம்னு நீங்க நம்புனீங்கன்னா நீங்க முட்டாள்னு அர்த்தம். நான் நம்புனா நான் முட்டாள்னு அர்த்தம். ஏன்னா இதுவும் கூட்டப்படுகிற கூட்டம் தான். ஏற்கனவே சொன்னதை திரும்பி நான் நினைவுபடுத்த விரும்புறேன். கரூர்ல 41 பேர் செத்து போயிட்டாங்க. அதுல ஒரு பையன் கூட செத்து போயிட்டான். அந்த பையன் வந்து கரூர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 35 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பையன். அந்த கிராமத்துக்கு காலையில வேன் போய் கூட்டுன்னு வந்திருக்குது. ஒரு 15-20 பேரை கூட்டு வந்திருக்கு வேன்ல. வேன் போய் கூட்டு வர அளவுக்கு வந்து யாரும் காசு கொடுத்து வேன் எடுத்துன்னு வந்து விஜய் பார்க்கணும் வரமாட்டாங்க. கிராமங்கள்ல டெய்லி வேலை செய்யறவங்க, அன்றாடங்க தினக்கூலி அடிப்படையில் வேலை செய்யறவன் விஜயை வந்து அன்னைக்கு பார்த்தே தீரணும்னு வேலை நாள்ல வரமாட்டான். அன்னைக்கு வர சம்பள நாள் வேற, சனிக்கிழமை சம்பள நாள்ல வருவானா எவனாவது? சம்பளம் வாங்க தானே போவான். அப்ப உனக்கு வந்து இந்த தொகை தருகிறோம் வான்னு கூட்டு வந்தனுடைய விளைவு தான் அந்த வந்தான் பாவம் செத்து போயிட்டான் அந்த பையன். இது ஒரு உதாரணம். அந்த மாதிரி எல்லா இடங்களிலும் திட்டம் தீட்டப்படுகிறது, சொல்லப்படுகிறது. நீங்க எல்லாம் வாங்க, இந்த டைமுக்கு வாங்க, நீங்க போகும்போது உங்களுக்கு இது தருவோம், இல்ல முன்னாடியே தந்துருவோம்.
அதெல்லாம் அப்படி கூட்டப்படுகிறதுனால விஜய்க்கு ஒரு மாயை. இப்போ எல்லா இடங்களையும் குறைய ஆரம்பிச்சிச்சு கூட்டம். இப்போ அந்த உண்மை அவருக்கு தெரிஞ்சிருச்சு. நம்ம செல்லா காசா போயிட்டு இருக்கிறோம், நமக்கு ஒருத்தன் கூட கூட்டணிக்கு வரல, அப்ப நம்ம தனியா தான் நிக்கணும். தனியா நின்று விஜய் இந்த நம்ம சின்னத்தை எடுத்து போய் சேர்க்கலான்னு பார்த்தா இந்த பசங்க ஏற்கனவே காதை பொத்த வைக்கிறானுங்க. இப்ப அந்த மீட்டிங்லயே பாத்தீங்கன்னா விஜய் காதை பொத்திக்கிட்டு இருப்பார். ஏன்னா அச்சினே இருக்கானுங்க விசில். அந்த சின்னத்தை எடுத்துட்டு போய் காட்டுங்கடானா சின்னத்தை வந்து சத்தம் போட்டு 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 இரிட்டேட் ஏற்படுத்தி மக்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தி இதை பார்த்து இவனுங்கள் தற்கூரிய பார்த்தாலே பயந்து ஓட செய்யறாங்க. விஜயே காதை பொத்திக்கிட்டார். அந்த புகைப்படம் வைரல், உருப்படியான வைரலான இல்ல பாரு, அந்த ஆளே காதை பொத்திக்கிட்டான். இவனுங்க அதை பதவிக்கு வர்றது மாதிரி இந்த அளப்பறையை கொடுக்குறாங்க, இவங்க எங்க விளங்க போறானுங்கன்றது தான் அதோட வெளிப்பாடு. அந்த அடிப்படையில இதை புரிஞ்சுக்கிட்டதுனால செங்கோட்டையன் சொன்னாரு, அப்பா விசல கிசல காது கிட்ட ஊதிடாதீங்கடா, போடுற ஓட்டும் போட மாட்டான்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் யார் சொல்லணும்னா விஜய் சொல்லணும். ஆனா அவர் சொல்ல மாட்டார். அடிப்படையில இது இந்த கூட்டத்துல அவர் பேசின பேச்சின் சாராம்சத்துல ஒரு உண்மை தெரியும். கையெடுத்து கும்பிடுறாரு, ஒண்ணு ஒத்துமையா இருங்க, ஒத்துமையா இருந்து ஜெயிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் ஒற்றுமையாக இருங்கன்னு சொல்றாருன்னா, கட்சியில ஒற்றுமை இல்லை, வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு. எல்லாரும் எல்லா இடங்களிலும் மாவட்ட செயலாளருக்கு எதிராக சண்டை போடுறாங்க, சத்தம் போடுறாங்க, போராட்டம் நடத்துறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, பனையூர் பங்களா வாசல்ல தகராறு பண்றாங்க, விஜய் காரையே அஜித்தா மறிக்கிறாங்க, இன்னும் பல வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. பதவிக்கு காசு கேட்கிறாங்க. ஒரு ஆப்னு சொல்றாருல, ஆப்ல ஆள் இருக்காங்க, தட்னா அலோன்னு பேசுறதுக்கு ஆள் இருக்குன்னு, அந்த ஆப்பே இவங்களுக்கு சொந்தம் இல்லைன்றாங்க. அந்த ஆப்பே ஒரு பாஜக காருக்கு சொந்தமானதுன்றாங்க. இந்த கட்சியில விசுவாசமா கொஞ்ச நாள் இருந்தவர் வெளியில வந்தவர் மணிகண்டன் வீராசாமி, அவர் வெளிப்படையா போட்டு உடைக்கிறாரு. சார், அந்த ஆப் வந்து ரெடி பண்ணி கொடுக்கும்போது நானா இருந்தேன், அந்த ஆப்புக்கு சொன்ன காசு கூட கொடுக்கல, அது இன்னும் அவங்க முழுமையா அவர்கிட்ட ஒப்படைக்கவே இல்லை, டிவிக்கே சைட்லயே வரல, அது இன்னும் ஆப் வேற ஒருத்தர் கட்டுப்பாட்டுல இருக்குன்றாங்க. அந்த ஆப்ல தான் எங்களுக்கு 3 லட்சம் பேர் வந்துச்சுன்றாங்க. இவங்க 5 கோடி பேர் அவர் பேச்சு கேட்கறது காத்திருக்காருன்னு ஆதவ் வந்து பொய் மூட்டையை அவுத்து விடுறாரு. நானும் போய் பார்த்தேன். அதாவது பேசி முடிச்சிட்டாருல, பேசும்போது 5 கோடி பேர் பார்ப்பானா, பேசும்போது எவ்வளவு பேர் பார்த்தான்னு பார்த்தா அதுல 11,000 பேர் 12,000 பேர் தான் இருக்கு ஒரு சேனல்லையும். லட்சக்கணக்கில் எதுவுமே இல்லை. லட்சக்கணக்கிலே காமிக்காத ஒருத்தன் கோடின்னு சொல்லி எப்படி போய் சொல்றான் பாருங்க. இதுல கொடூரம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஆப் எந்த நேரத்திலும் முடக்கப்படலாம், எப்போனா முடக்கிடுவாங்க. ஏன்னா அந்த ஆப் ஒரு சொந்தக்காரர், அவர் நினைச்ச அந்த ஆப்பை ஷட் டவுன் பண்ணிட்டாருன்னு வச்சுங்க, லாக் பண்ணிட்டாரு அப்படின்னா நம்ம பார்வைக்கே பார்க்க முடியாது, எவ்வளவு பேர் இருக்கானே தெரியாது, எவனுக்குமே எந்த கம்யூனிகேஷனும் கிடையாது. ஒரு ஆப் உருவாக்குறவனுக்கே துட்டு கொடுக்க துப்பு இல்லை, ஆனா பதவிக்கு பணம் வேணும்னு பணம் பணம் பணம்னு அலையிறாங்க. விஜய் இந்த கட்சியின் மூலமாக, தாவேக்கம் மூலமாக இந்த மக்களுக்கு சொல்ல வருகிற விஷயம் என்னன்னா, ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. அவர் கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்ன? திமுகவை திட்டணும். இப்ப அதிமுக திட்டுறாரு. பிஜேபின்ற வார்த்தையே பேச மாட்டேங்கிறார். ஏன்னா பயம், எதை கேட்டாலும் பயம்ன்ற மாதிரி பிஜேபின்னு பேர் கேட்டா பயம். சோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு தெரிஞ்ச வகையில இந்த மூஞ்ச நீங்க பாத்தீங்கன்னா பயம் இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். பயம் இருக்கிற மூஞ்சி பயம் இல்லாத மாதிரி காட்ட ட்ரை பண்ணும். அதுதான் அந்த முகத்துல தெரியுது. முதல்ல நம்ம நாம் சரி பண்ணிக்கணும்னா விஜய் அவரை முதல்ல சரி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் மற்றவர்களுக்கு புத்தி சொல்ல வரணும். அவருக்கு தோல்வி தெரிந்து விட்டது. கண்ணுக்கு எட்டிய தூரத்துல பார்வைக்கு முன்னாடி தோல்வி வந்து விட்டது. முன்னாடி தெரியாம இருந்துச்சு. இப்ப அவர் வந்து தன்னை வந்து ஒரு உயர்ந்த இடத்துல வந்து நின்றுகிட்டு இருக்காரு. அப்ப கீழே இருக்க தெரியும்ல, கீழே வந்து தோல்வி அவரை நோக்கி மேல் நோக்கி வர்றதை பார்த்துட்டார். தோல்வி இப்ப அமுக்க போகுது. அதுக்கு முன்னாடியே தன்னை தயார்படுத்திக்கிறதுக்கான வெளிப்பாடாக தான் அந்த கூட்டத்துல ஆவேசங்கள் காணோம், ஆக்ரோஷம் காணோம், கோபம் காணோம், வெறுப்பு காணோம், ஆணவம் கம்மியா இருக்கு. ஆனா நீ எவ்வளவு அடிச்சாலும் தாங்க வேண்டாம், நான் பயமே இல்லைன்ற மாதிரி பேஸ்மெண்ட் வீக்கா இருக்க ஆடிக்கிட்டு இருக்க தெரியாம மேல மட்டும் ரஃபா மூஞ்ச காமிக்கிறது ட்ரை பண்றார். இது இந்த தேர்தலில் எதிரொலிக்கும். இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும் இந்த லட்சணங்க. ஏன்னா நிச்சயமாவே இந்த சின்னம் மக்கள்கிட்ட ஏற்கனவே சின்னம் யார்கிட்ட இருந்ததுன்னா, அந்த காந்திய மக்கள் இயக்கம்னு ஒண்ணு வச்சிருந்தாரு தமிழருவி மணியன். அவர் எந்த தேர்தலையும் ஜெயிச்சது கிடையாது. அவர் போற எந்த இடமும் உருப்புறது இல்லை. அவருக்கு தான் இந்த சின்னம் கொடுத்து வச்சிருந்தாங்க. அது ஒரு சுயேட்சை சின்னம் ஆக்சுவலா. இப்ப அந்த சின்னம் இவர் விஜய்க்கு வந்திருக்குது. அங்கேயே தேரலாம். ஏற்கனவே சொன்ன நார்த் இந்தியாவிலாம் 3 கட்சி அந்த சின்னம் வச்சிருந்தாங்க, அதுவும் உருப்படாத கட்சியா போச்சுன்னு. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு சின்ன இவருக்கு தான் அந்த சின்னம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதுவும் டெபாசிட் கூட வாங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. விசில் சின்னத்தை வைத்து ஓட்டு கேட்டு டெபாசிட் கூட வாங்கல. இதுல ஆகச்சிறந்த அறிவாளிகளா இருக்கிற புசி சொல்றாரு, எங்க அண்ணன் நினைச்சாருன்னா, எங்க அண்ணன் யார சொல்றாருன்னா இந்த நொன்னன் இருக்காருல்ல நம்ம விஜய், அவர் நினைச்சாருன்னா 234 தொகுதியில நிப்பாராம். பட் தேர்தல் கமிஷன் அனுமதிக்காதான். ஏன் நிக்க சொல்லு, யார் வேணான்றா, தாராளமா நிக்க சொல்லு. எனக்கு தெரிஞ்சு விஜய் எந்த தொகுதியிலும் நிற்க மாட்டார். மற்றவர்கள் நிற்க வைத்து விட்டு தோல்வி அடைஞ்ச பிறகு சீச்சி இந்த பழம் புளிக்கும் மறுபடியும் சினிமாவில் நடிக்க வந்து விடுவார். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா இது போன்ற பல்வேறு விஷயங்களை பேசுவதற்கு வாய்ப்பாக அமையும். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.